வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித்தின் இந்திய பயணம் வெளியாகியுள்ள தகவல். சம்பந்தனின் மறைவிற்கு நாடாளுமன்றில் சபாநாயகர் இரங்கல். ஹிருணிகாவின் மேன்முறையீட்டுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நாடு முழுவதும் களமிறக்கப்படும் ஆயுதப்படை, ரணில் உத்தரவு. கோட்டாபயவின் கோரிக்கையை ஏற்க மறுத்த சஜித் தரப்பு. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலால் வெடித்துள்ள பாரிய போராட்டம். டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பில் அமெரிக்க நீதிமன்றத்தின் தீர்ப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்தியாவுக்கு விஜயம் செய்ய தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இதற்கான அழைப்பிதழ் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளதுடன் குறித்த பயணம் திட்டமிட்டு தீர்மானிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த விஜயம் இடம்பெறும் என வலியுறுத்தியுள்ள ரஞ்சித் மத்தும பண்டார தேர்தலுக்கு பின்னர் செல்வதில் அர்த்தமில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த அழைப்பிதழ் யாரிடமிருந்து கிடைத்துள்ளது மற்றும் பயணத்தின் போது சஜித் எந்த முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளார் என்ற தகவல்களை அவர் வெளிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று முன்தினம் மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தனின் மறைவிற்கு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இரங்கல் தெரிவித்துள்ளார். இன்று காலை ஆரம்பமான நாடாளுமன்ற அமர்வில் ஆரம்ப உரை ஆற்றும் போதே சபாநாயகர் இதனை குறிப்பிட்டார். இதேவேளை இரா சம்பந்தனின் மறைவை அடுத்து நாடாளுமன்ற ஆசனம் வெற்றிடமாகியுள்ளதாக மஹிந்த யாப்பா அபேவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நாளைய தினம் மாலை இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை இரா சம்பந்தனின் பூத உடல் நாடாளுமன்ற முன்றலில் அஞ்சலிக்காக வைக்கப்படும் எனவும் சபாநாயகர் அறிவித்துள்ளார். மேலும் சம்பந்தனின் மறைவு தொடர்பான அனுதாப பிரேரணை விரைவில் இடம்பெறும் எனவும் சபாநாயகர் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவின் விசாரணை ஜூலை நான்காம் திகதிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இளைஞர் ஒருவரை கடத்தி சென்ற வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தண்டனையை சவால் செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளார். இந்த பிணை மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜூலை நான்காம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு தலைமை சட்ட ஆலோசகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தெமட்டகொடவில் கடத்தப்பட்ட பின்னர் பாதிக்கப்பட்ட அமில பிரியங்கரவை அச்சுறுத்தல், தாக்குதல் உள்ளிட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் ஹிருணிகா பிரேமச்சந்திர ஒன்பதாவது குற்றவாளியாவார். மேலும் நீதிமன்றம் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது தலா இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி ranilwickramasinge உத்தரவு பிறப்பித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாற்பதாவது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் பன்னிரண்டாவது பிரிவின் கீழ் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி ரணில் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி ranilwickramasinge வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் விசேட உரையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் நாட்டை பொறுப்பேற்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் அவரது குழுவினரிடம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ கூறியதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஆனால் அதனை ஏற்க மறுத்து பின்வாங்கிய தரப்பினரே சஜித்தின் கூட்டணி எனவும் அவர் சாடியுள்ளார். மாத்தறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வெளிவிவகார அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். தேவையான ஆவணங்கள் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் ஹர்ஷ டி சில்வா, கபீர் ஹாசிம், எரான் விக்ரமரட்ன ஆகியோருடன் சஜித் பிரேமதாசவும் அப்போது அலுவலகத்தில் இருந்ததாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளுடன் இணைந்து நான் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுவது இதுவே முதல் முறை. நாடு வங்குரோத்தான சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சியினர் எவ்வாறு நடந்து கொண்டனர் என்பதை இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். கோவிட் பெருந்தொற்று நோய் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகளின் சகாப்தம் தொடங்கியது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ எதிர்க்கட்சித் தலைவரை அழைத்து நாட்டை பொறுப்பேற்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தார். அப்போது திரைசேரி ஆவணங்களை பார்த்து எதிர்க்கட்சித் தலைவரும் அக்கட்சியில் உள்ள பொருளாதார நிபுணர்களும் அடுத்த ஆறு மாதங்களில் பொருளாதாரம் வெடித்து சிதறும் என தெரிவித்தனர். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி ஆளும் கட்சிக்கு எதிராக வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சில் அதிபர் இமானுவேல் மெக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்ததுமே அதிபரின் இந்த முடிவு அவருக்கே எதிராக திரும்பலாம் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் அதுபோலவே தேர்தலில் முதல் சுற்று முடிவுகள் ஆளும் கட்சிக்கு எதிராக அமைந்து எதிர்பார்த்தது போல வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ளது. அத்தோடு மெக்ரான் கட்சிக்கு மூன்றாம் இடம்தான் கிடைத்துள்ள நிலையில் வலதுசாரியினரின் வெற்றிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கடைகளின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்குவதும் மற்றும் தீவைப்பு சம்பவங்களுமாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறை வெடித்துள்ளது. பேரணியில் ஈடுபட்டவர்களை கலைக்க காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட நடவடிக்கைகளிற்கு குற்றவியல் வழக்குகளில் இருந்து விடுபாட்டுரிமை உள்ளது என அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு தொடர்பான முக்கிய அதிகாரங்கள் தொடர்பில் விடுபாட்டுரிமை உள்ளது என அமெரிக்க உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கட்சிகளின் அடிப்படையிலேயே நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஆறு கன்சர்வேட்டிவ் நீதிபதிகள் விடுபாட்டுரிமை உள்ளது என தெரிவித்துள்ளனர். எனினும் முன்னாள் ஜனாதிபதிகள் தனிப்பட்ட ரீதியில் எடுத்த நடவடிக்கைகளுக்கு வழக்கு தொடர்வதில் எந்த விடுபாட்டுரிமையும் இல்லை என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தேர்தலில் தலையீடு செய்த வழக்கிலேயே நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பை தொடர்ந்து இந்த வழக்கு கீழ் நீதிமன்றத்திற்கு செல்லவுள்ளது. அந்த நீதிமன்றம் இந்த தீர்ப்பை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பது குறித்து தீர்மானிக்கும். இத்துடன் மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யாழ் குரலுடன் இணைந்திருங்கள்.